வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த யூடியூப் காணொலி ட்ரூத்ஃபுல்லி ஃப்ரீ சேனல்ல இருந்து ரூமியோட ஞானம் பத்தி ரொம்ப அழகா சொல்லுது. அதுல இருந்து சில முக்கியமான கருத்துக்களை நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, கண்டிப்பா. ரூமி பத்தி பேசும்போது எப்பவுமே ஒரு ஆழம் இருக்கும்.
நிச்சயமா. 13ஆம் நூற்றாண்டு ஞானி, கவிஞர். ஆனா அவரோட செய்திகள் இன்னைக்கும் எப்படி இவ்ளோ பொருத்தமா இருக்கு? குறிப்பா அன்பு, அப்புறம் இந்த நான்கிற அகங்காரம், ஆன்மாவோட விடுதலை, இதெல்லாம் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
சரி.
ரூமி சொன்ன மாதிரி, நீ கடலில் ஒரு துளி அல்ல, நீ ஒரு துளியில் இருக்கும் முழுமையான கடல். இந்த மாதிரி ஆழமான பார்வைகளை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
நல்ல முயற்சி.
வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அன்பு. ரூமி அன்புன்னு சொல்லும்போது அது நம்ம பொதுவா நினைக்கிற காதல், பாசம் அதெல்லாம் தாண்டி போகுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. ரூமி சொல்ற அன்பு வந்து ஒரு பெரிய சக்தி. அது வந்து எல்லைகளை உடைக்கவே காயங்களை ஆற்றுதுன்னு சொல்றார். நாம சாதாரணமா நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்றதுல பெரும்பாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நீ எனக்கு வேணும், நீ என்னை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அதுல ஒரு பற்றுதல் இருக்கு.
கரெக்ட். அது வந்து அகங்காரத்தோட அன்பு. ஆனா ரூமி சொல்ற அன்பு அப்படி இல்ல. அது ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி.
மெழுகுவர்த்தியா? எப்படி?
எப்படின்னா, அது தன்னை எரிச்சுக்கிட்டு ஒளி கொடுக்குது. அது எதையும் தனக்குன்னு பிடிச்சு வைக்கல, பதுக்கல. ஆனா அகங்காரத்தோட அன்பு நீ எனக்கு வேணும்னு பிடிச்சு வைக்கும். அது கடைசில துன்பத்துல தான் முடியும்.
ஓ, அப்போ அன்பின் மூலம் எல்லா வலியும் மருந்தாக மாறும், அன்பின் மூலம் இறந்தவர்கள் உயிர் பெறுவார்கள் அப்படின்னு ரூமி சொல்றது இந்த விடுவிக்கிற அன்பை பத்தி தானா? இது எப்படி எப்படி நடக்குது?
நல்ல கேள்வி. அந்த வரிகள்ல வலின்னு சொல்றது பெரும்பாலும் நம்ம அகங்காரம் படுற அடி, நம்மளோட எதிர்பார்ப்புகள் உடையிறது. அந்த எதிர்பார்ப்புகளை, அந்த பற்றுகளை நாம விடும்போது அன்பு என்ன பண்ணுதுன்னா, அந்த வலியே ஒரு மாற்றத்துக்கான கருவியா, ஒரு மருந்தா மாத்துது.
சரி சரி.
இறந்தவர்கள் உயிர் பெறுவார்கள்னா அகங்காரத்தோட பிடியில ஒரு மாதிரி உணர்ச்சியற்று போன ஆன்மா இருக்கு இல்லையா, அது இந்த விடுதலை அளிக்கிற அன்பால புத்துயிர் பெறுதுன்னு சொல்லலாம். இது வந்து பற்றுதல்ல இருந்து விடுதலைக்கு போற ஒரு பாதை.
இப்போ கொஞ்சம் புரியுது. அதனாலதான் ரூமி காதலர்கள் இறுதியில் எங்கும் சந்திப்பதில்லை, அவர்கள் ஒருவருக்கொருவர் எப்போதும் இருக்கிறார்கள்னு சொல்றாரோ? இது பிசிக்கலா சேர்றத பத்தி இல்ல.
இல்ல இல்ல,
ஏற்கனவே ஒன்னா இருக்கிற அந்த உணர்வை பத்தியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது உடைமை இல்ல. இது வந்து ஒரு பூவிலோ ஒரு மரத்திலோ இல்ல இன்னொரு மனுஷன்லயோ அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக தன்மையை, அந்த முழுமையை பார்க்கறது, அதை அங்கீகரிக்கிறது. நாம யாருக்கும் எதையும் கொடுக்க தேவையில்லை, யாரும் நம்ம குறைய வந்து நிரப்பவும் தேவையில்லைங்கிற அந்த புரிதல் அது வரும்போது அந்த நான் நீங்கிற பிரிவு அது கொஞ்சம் கொஞ்சமா கரையுது. அந்த அங்கீகாரம் தான் விடுதலைன்னு ரூமி சொல்றார்.
ஆனா
ஆனா ஒண்ணு, இந்த பாதை எப்பவுமே சுலபமானது இல்ல. ரூமியே சொல்றார், அன்பு எரிக்கிறது, அது மாயைகளை உடைக்குது.
எரிக்கிறதா?
கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. மாயைகளை உடைக்குதுன்னா நம்மளோட நம்பிக்கைகள், நாமளே உருவாக்கிக்கிட்ட அடையாளங்கள், இதையெல்லாம் கேள்வி கேக்குமா?
ஆமா, கண்டிப்பா. ஒரு விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது முளைக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகணும்?
அது உடையணும்.
அதே மாதிரி தான் இந்த அன்பு வந்து நம்மளோட அகங்காரத்தை, நம்ம பயங்களை, நம்ம பெருமைகளை இது எல்லாம் எரிக்கிறதா ரூமி பார்க்கறார். நாம நான் ரொம்ப இறுக்கமா புடிச்சிட்டு இருக்கோம் இல்லையா சில விஷயங்களை?
ஆமா.
அதெல்லாம் உடைய ஆரம்பிக்கும் போது வலிக்கும். ஆனா அது வழியாதான் உள்ள இருக்கிற நம்ம உண்மையான அந்த பரந்த தன்மை வெளிப்பட ஆரம்பிக்குது. இது ஒரு உருமாற்றம் மாதிரி.
ஓகே. அப்போ இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எங்க நீங்க பற்றுதல அன்புன்னு தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க? இன்னொருத்தரை கட்டுப்படுத்த நினைக்காம அவங்கள அவங்களா இருக்க விட வைக்கிற அந்த அன்பை கொடுக்க நீங்க தயாரா? இது சும்மா யோசிக்கிறதுக்கு. சரி, இந்த அன்புங்கிற புரிதல் ரூமியோட அடுத்த முக்கிய கருத்தான அகங்காரம் அல்லது நான்ங்கிற எண்ணத்தோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா. அகங்காரம் பத்தி ரூமி பேசும்போது அது ஒரு தடையா இல்லனா ஒரு திரையா பார்க்கறார். அவர் சொல்றார், உங்கள் இதயத்தின் மாறும் பருவங்களை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
மாறும் பருவங்களா?
ஆமா, அதாவது வாழ்க்கைங்கிறது நிலையானது இல்ல, அது மாறிட்டே இருக்கு. இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வின்னு எல்லாம் வரும் போகும். ஆனா அகங்காரம் இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றம் பிடிக்காது.
அது ஏன்?
அது நான் இப்படிதான், இது என்னோடது, என் கதை இதுதான்னு ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை பிடிச்சுக்கும். அதை விடவே விரும்பாது. ரொம்ப இறுக்கமா இருக்கும்.
இந்த அகங்காரத்தை ஒரு கூண்டுன்னு சொல்றாங்க, இல்லனா கண்ணாடியில படிஞ்ச தூசின்னு சொல்றாங்க. அந்த உவமை அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
கட்டாயமா. ஒரு கண்ணாடி இருக்கு, அது மேல நிறைய தூசி புடிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோ. அதால ஒளிய சரியா பிரதிபலிக்க முடியுமா?
முடியாது, மங்கலா தெரியும்.
அதேதான். அந்த தூசிய தட்டிட்டா கண்ணாடி அதோட இயல்பான தெளிவோட பிரகாசிக்கும் தானே.
ஆமா.
ரூமி சொல்றார், அகங்காரம் அந்த தூசி மாதிரி தான். அது நம்ம மேல படிஞ்சிருக்கு. ஆனா அது நம்மளோட உண்மையான இயல்பு கிடையாது. அது தற்காலிகமானது. அதை நாம விளக்கிட்டா உள்ள இருக்கிற அந்த ஒளி, நம்மளோட உண்மையான தன்மை, அது வெளிப்படும்.
அப்போ வலி வரும்போது நாம அந்த தூசியத்தான் பாத்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தமா? ரூமி சொல்ற மாதிரி, உங்கள் வலியில் தொலைந்து போகாதீர்கள், ஒரு நாள் உங்கள் வலியே உங்கள் மருந்தாக மாறும். இது எப்படி அகங்காரத்தோட தொடர்புல இருக்கு?
கரெக்ட். நாம அகங்காரத்தோட நம்ம முழுமையா அடையாளப்படுத்திக் கொள்ளும்போது ஒரு சின்ன அவமானம் கூட பெரிய காயமா தெரியும். ஒரு சின்ன இழப்பு கூட தாங்க முடியாததா இருக்கும். ஏன்னா அகங்காரம் தன்னை ரொம்ப முக்கியமா நினைச்சுக்குது.
சரி.
ஆனா இந்த வலி அகங்காரத்தோடது, நம்ம உண்மையான இயல்போடது இல்லைன்னு புரிய ஆரம்பிக்கும் போது அந்த வலியோட பிடி கொஞ்சம் கொஞ்சமா தளரும்.
ஓ.
அப்போ வலி ஒரு சிக்னல் மாதிரி.
ஆமா, வலி ஒரு செய்தியை சொல்ல வருது, ஒரு பாடம் கத்துக் கொடுக்க வருதுன்னு புரியும். அப்போ அது மருந்தா மாறுது, விடுதலைக்கு வழிகாட்டுது.
ரூமி அடிக்கடி பயன்படுத்துற அந்த நாணல் புல்லாங்குழல் உவமை இதோட பொருந்துமா? நாணலே கேளுங்கள், அது எப்படி ஒரு கதையை சொல்கிறது, பிரிவுகளை பற்றி புலம்புகிறதுன்னு சொல்வாரே.
ஆமாம், மிக மிக அழகான உவமை அது. அந்த நாணல் புல்லாங்குழல் அது எங்கிருந்து வந்தது?
நாணல் படுக்கையிலிருந்து.
ஆமா, அதோட மூலத்திலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது. அதனால அதுல இருந்து வர்ற இசை, அதுல ஒரு ஏக்கம் இருக்கும், ஒரு பிரிவின் வலி இருக்கும். அது தன்னோட மூலத்தோட மறுபடியும் சேர துடிக்குது. ரூமி சொல்றாரு, இது நம்ம ஒவ்வொருத்தரோட ஆன்மாவோட கதையும் இதுதான். நாம ஏதோ அந்த எல்லையற்ற தன்மையிலிருந்து பிரிஞ்சு வந்துட்டு தான் நினைக்கிறோம். அகங்காரம் என்ன சொல்லுது? நீ தனி, நீ குறைவானவன், நீ பலவீனமானவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஆனா
ஆனா உள்ளுக்குள்ள ஆன்மாவோட ஒரு மெல்லிய குரல் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நீ ஒருபோதும் பிரிக்கப்படல, நீ எப்பவும் முழுமையானவன் தான் சொல்லுது. அந்த ஏக்கம்தான் நம்மள உள்ளுக்குள்ள திரும்பி பார்க்க வைக்குது.
அப்போ நம்ம சில சமயம் ரொம்ப சின்னவங்களா பலவீனமா உணர்றோமே, அது அகங்காரத்தோட குரலா இருக்கலாம்.
பெரும்பாலும் அப்படிதான்.
ஆனா சில சமயம் காரணமே இல்லாம ரொம்ப லேசா ஒரு நிறைவா உணர்வோமே, ஒரு அமைதியா, அது ஆன்மாவோட குரலா?
இருக்கலாம், நிச்சயமா இருக்கலாம்.
அப்போ ரூமி உங்களை கேக்குற மாதிரி ஒரு கேள்வி. உங்க பேரு, உங்க வேலை, உங்க உறவுகள், உங்க கதைகள், இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த அமைதியில நீங்க யாரு? இந்த கேள்வியில கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறது கூட விடுதலைக்கான ஒரு முக்கியமான படி இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப முக்கியமான படி. இதுதான் நம்மள அந்த உள்முக பயணத்துக்கு அழைச்சிட்டு போகுது. ரூமி திரும்ப திரும்ப சொல்றாரு, வெளியில தேடாதீங்கன்னு.
ஆமா, நாம எப்ப பார்த்தாலும் வெளியில தானே தேடுறோம். வெற்றி, புகழ், பணம், அங்கீகாரம்னு.
ஆமா, வெளி உலகத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு மலையை ஏறுனா அடுத்த மலை கண்ணுக்கு தெரியுது. இந்த ஓட்டம் நிக்கிறதே இல்ல. ரூமி ஒரு இடத்துல கேட்கிறார், ஏன் இதில் அல்லது அதில், நல்லது அல்லது கெட்டதில் இவ்வளவு மும்முரமாக இருக்கிறீர்கள்? விஷயங்கள் எப்படி ஒன்றோடொன்று கலக்கின்றன என்பதை கவனியுங்கள்.
இது ரொம்ப உண்மை. ஒரு இலக்க அடைஞ்சா சந்தோஷம் வருது. ஆனா அது கொஞ்ச நேரம்தான் இருக்கு. உடனே அடுத்த தேடல் ஆரம்பிச்சிடுது. அப்போ ரூமி சொல்ற தீர்வு என்ன?
உள்நோக்கி திரும்புறது, அதுதான் ஒரே தீர்வு. அவர் சொல்றாரு, வார்த்தைகளை பயன்படுத்தாத ஒரு குரல் இருக்கிறது, கேளுங்கள்.
வார்த்தை இல்லாத குரலா?
ஆமா, அந்த குரல் எங்கேயோ வெளியில இல்ல, நமக்கு உள்ளேயே இருக்கு. அதுதான் அமைதி. ஆனா நம்ம மனசு இருக்கே, அதுல ஓடுற எண்ணங்கள், கவலைகள், திட்டங்கள், இந்த சத்தம் அந்த அமைதியான குரலை கேட்க விடாம மறைச்சிடுது.
மேகம் சூரியனை மறைக்கிற மாதிரி.
அதேதான், சரியா சொன்னீங்க.
அதாவது நாம தேடுற புதையல் நம்ம கிட்டயே இருக்கு. ஆனா நாம அத வெளியில தேடிட்டு இருக்கிறோமா? ரூமி அந்த சாவி தொலைஞ்ச கதைய சொல்லுவாரே, அது மாதிரி.
அதேதான். ஒருத்தர் தன்னோட வீட்டுச் சாவிய வீட்டுக்கு வெளியில தெருவுல தேடிட்டு இருப்பார். ஏன்னா அங்கதான் விளக்கு வெளிச்சம் இருக்கு. ஆனா சாவி தொலைஞ்சதை வீட்டுக்குள்ள இருட்டுல.
ஹஹா.
அது மாதிரி நாம சந்தோஷத்தை, நிறைவ வெளியில தேடுறோம். ஏன்னா அது சுலபமா தெரியுது, கவனத்தை ஈர்க்குது. ஆனா உண்மையான புதையல், உண்மையான அமைதி நமக்குள்ளதான் இருக்கு. அதனால தான் ரூமி சொல்றார், சிறியவனாக நடிப்பதை நிறுத்து, நீ பரவச இயக்கத்தில் இருக்கும் பிரபஞ்சம்.
உள்ளே திரும்புறது, அமைதியா இருக்கிறது, இதெல்லாம் கேக்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில் எப்படி பண்றது? மனசு ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்கிறது இல்லையே.
அதுக்கு கொஞ்சம் தைரியம் வேணும்னு ரூமி சொல்றார்.
தைரியமா?
ஆமா, நம்மளோட கவனச்சிதறல்களை எல்லாம் விட்டுட்டு நமக்குள்ள இருக்கும் அந்த அமைதியை எதிர்கொள்ள கொஞ்சம் தைரியம் வேணும். ஆனா அதுக்கு பெரிய பெரிய பயிற்சிகள்லாம் தேவையில்ல. ரொம்ப எளிமையா ஆரம்பிக்கலாம்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சும்மா கவனிக்க ஆரம்பிக்கலாம். உங்க மூச்சை கவனிக்கிறது. உள்ள போகுது, வெளியே வருது. மனசுல எண்ணங்கள் வரும், போகும். அதை புடிச்சுக்காம, அதோட சண்டை போடாம சும்மா வேடிக்கை பார்க்கறது. வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற அந்த சின்ன இடைவெளி, அந்த அமைதியை கேட்க முயற்சி பண்றது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த உள்நோக்கிய பயணத்துக்கான கதவை திறக்கும்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க கடைசியா எப்போ நீங்க எந்த அவசரமும் இல்லாம, எதையும் தேடாம, எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம சும்மா அமைதியா உட்கார்ந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியை கேட்டீங்க? வெளி உலக பயணம் ரொம்ப பரபரப்பா இருக்கலாம், கிளர்ச்சியா இருக்கலாம். ஆனா அது உண்மையிலே நிறைவை தருமான்னு தெரியல. உள்முக பயணம் சின்னதா ஆரம்பிக்கலாம், ஆனா அது எல்லாவற்றையும் கொடுக்கும் ஆற்றல் கொண்டது. சரி, இப்போ இந்த ஆழமான கருத்துக்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம்? ரூமியோட போதனைகள்ல இருந்து சில நடைமுறை சிந்தனைகளை பார்க்கலாமா?
கட்டாயமா. இதோ சில வழிகள். ரொம்ப எளிமையானவ, ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சா ரொம்ப சக்தி வாய்ந்தவ.
சொல்லுங்க.
முதலாவது, உடைமை இல்லாம அன்பு செலுத்துறது. நீங்க யாருக்காவது அன்பு காட்டும்போது, இல்ல யாராவது உங்களுக்கு அன்பு காட்டும்போது உங்களையே கேட்டுக்குங்க. இந்த அன்பு அவங்கள சுதந்திரமா உணர வைக்குதா, இல்ல அவங்கள கட்டுப்படுத்துதா? அவங்கள அப்படியே ஏத்துக்குதா? ரூமியோட அன்பு விடுவிக்கிற அன்பு.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, மாற்றத்தை ஏத்துக்கிறது. வாழ்க்கைங்கிறது ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இன்பம் வரும், துன்பம் வரும், லாபம் நஷ்டம்னு மாறி மாறி வரும். ரூமி சொல்றார், வர்ற எல்லாத்தையும் ஒரு விருந்தாளி மாதிரி வரவேற்க சொல்லி. எதிர்க்காம ஏத்துக்கிட்டா அதுல இருந்து கத்துக்கலாம், அமைதியா இருக்கலாம்.
இது முக்கியம். மூணாவது?
மூன்றாவது, அமைதியை கேட்கிறது. எல்லா பதில்களும் வார்த்தைகள்ல இல்ல. சில உண்மைகளை, சில வழிகாட்டுதல்களை அமைதியில தான் உணர முடியும். தினமும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி சும்மா இருங்க, உங்க மூச்ச கவனிங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த அமைதியான குரலுக்கு இடம் கொடுங்க.
நாலாவது?
நான்காவது, நான் யார்னு கேள்வி கேட்கிறது. உங்களுக்கு கோபமோ வருத்தமோ வலியோ வரும்போது உடனே அதுல மூழ்கிடாம, இல்லனா எதிர்வினை ஆற்றாம ஒரு நிமிஷம் நிறுத்தி கேளுங்க. யாருக்கு கோபம் வருது? யாருக்கு வலிக்குது? இது உண்மையிலே நீங்களா, இல்ல உங்க அகங்காரத்தோட ஒரு பிம்பமா? இந்த கேள்வி அந்த மாயைய உடைக்க உதவும்.
சரி, கடைசியா?
ஐந்தாவது, வாழ்க்கை செயல்முறையை நம்புறது. ஒரு மரம் எப்படி தனக்கு தேவையில்லாத காஞ்ச இலைகளை தானா உதிர்க்குமோ, அது மாதிரி வாழ்க்கையில சில விஷயங்களை, சில உறவுகளை, சில பழக்கங்களை போக அனுமதிக்கணும். எல்லாத்தையும் நீங்க கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தவும் தேவையில்லை. வளர்ச்சிக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நேரம் கொடுங்க. நல்லது கெட்டது எல்லாத்துலயும் ஒரு காரணம் இருக்குன்னு நம்புங்க.
இது எல்லாமே தீர்க்கப்பட வேண்டிய புதிர்கள் இல்ல, பரீட்சை கேள்விகளும் இல்ல. மெதுவா பொறுமையா நம்ம வாழ்க்கையில முயற்சி செய்து பார்க்க வேண்டிய விஷயங்கள்னு நினைக்கிறேன். விதைகள் மாதிரி இல்லையா? சரியான நேரத்துல நாம கவனமா இருந்தா அதுவாவே மலரும்.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுக்கு உடனடி தீர்வுகள் இல்ல. இது ஒரு தொடர் பயணம். பொறுமை ரொம்ப முக்கியம்.
பல நூற்றாண்டு கடந்தும் ரூமியோட குரல் ஏன் இன்னும் நம்ம மனச தொடுதுன்னா, அது வெறும் கவிதைக்காக மட்டும் இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு நிரந்தரமான ஒன்ன பத்தி பேசுது. மாயையிலிருந்து, பயத்திலிருந்து, நம்ம அகங்காரத்தோட கூண்டிலிருந்து எப்படி விடுதலை அடையறதுன்னு ஒரு வழிகாட்டியா இருக்கார்.
ஆமா, சுருக்கமா சொன்னா இந்த எல்லா பேச்சோட மையச் செய்தியும் ஒண்ணுதான். நீங்க தேடுற அந்த விடுதலை, நீங்க தேடுற அந்த முழுமையான நிறைவு, அது எங்கேயோ தூரத்துல இல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதை நீங்க தான் கவனிக்கணும், கண்டுபிடிக்கணும்.
இறுதியா ரூமியோட இந்த நினைவூற்றலை உங்களோட எடுத்துட்டு போங்க. உங்கள் இதயத்தின் மாறும் பருவங்களை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். வலியை கூட, வெறுமையை கூட. ஏனெனில் அவை புதிய மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கின்றன.
உங்களுக்காக ஒரு கடைசி ஆழமான கேள்வி மட்டும். நாம இப்ப பேசின இந்த நடைமுறை பிரதிபலிப்புகள்ல ஏதாவது ஒன்ன மட்டும் தேர்ந்தெடுத்துக்கோங்க. எது உங்களுக்கு இப்போதைக்கு ரொம்ப முக்கியமா படுதோ அத மட்டும் தினமும் கொஞ்ச நேரம் அதுல உணர்வுபூர்வமா கவனம் செலுத்தினா, அது உங்க உள் உலகத்தையும் நீங்க வெளி உலகத்தை பார்க்குற விதத்தையும் எப்படி மெதுவா மாத்த ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்க? இது நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கறதுக்கான ஒரு தூண்டுகோல். யோசிச்சு பாருங்க.